Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் அதிரடியாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து சொல்கிறேன், வாங்க தெரிஞ்சுக்குவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல் மாதமான ஜனவரி மாதம் நிறைவடைந்து ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆண்டுடைய ஃபஸ்ட்டு மாதம் எப்படி போச்சுன்னே தெரியல, டக்குன்னு போய் இப்போ ரெண்டாவது மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸ்டார்ட் ஆன இந்த ரெண்டாவது மாதம் கிரக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிக முக்கியமான மாதம். ஒவ்வொரு மாதம் ஒவ்வொரு வகையில் முக்கியமானது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதன்படி பிப்ரவரி மாதம் இப்போ கிரக ரீதியாக என்ன முக்கியமான மாதங்கிறத சொல்ல போகிறேன். அதோடு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பிப்ரவரியில் நிறைய தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துக்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலன் பெறணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் பிப்ரவரி மாத பலன்களை ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு பிப்ரவரியில் கிரக மாற்றங்களால் என்ன தலையெழுத்து நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக அமைஞ்சால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப நாம் நடந்தாவே பல ஆபத்துக்கள் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அந்த வகையில் கிரக ரீதியாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இப்படியெல்லாம் இருக்க போது என்பது குறிப்பிடப்படுது. அதை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி பிப்ரவரியில் நிகழக்கூடிய கிரக பயிற்சிகளோ ராஜயோகங்களோ என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் ராஜயோகங்கள் தான் உங்கள் ராசிக்கு பணவரவை அதிகரிக்க செய்யும். ஸோ அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அதெல்லாம் எப்படி அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, உங்களுக்கு கிரக பயிற்சிகள் நடக்கிறத முதல்ல ஒவ்வொன்றா சொல்கிறேன். அதோடு உங்களுக்கு யோகங்கள் உருவாகிறதையும் சொல்கிறேன். அதெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் பலன்களை வந்து பாருங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டின் பிப்ரவரி மாதம் ஜோதிட ரீதியாக சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பல கிரகங்கள் வந்து தங்களுடைய நிலையை மாற்றுவதோடு பல ராஜயோகங்களை உருவாக்குது. ஆக்சுவலி இந்த யோகங்கள் மாற்றங்கள் காரணமாக தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே வாழ்க்கையில் மாற்றங்கள் காணப்படும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் காணப்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன மாதிரியான மாற்றங்கள்ங்கிறத வாங்க தெரிஞ்சு விற்கிங்க.
முதலாவதாக பிப்ரவரி மூன்றாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்புறம் பிப்ரவரி ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்புறம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு சூரியன் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்புறம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக்சுவலி இப்படி நான்கு கிரகங்களும் கும்ப ராசிக்கு செல்வதால் தான் சதுர்கிரக யோகமானது உருவாகுது. இந்த யோகம் உருவாகிறது மட்டும் இல்லாமல் நிறைய கிரகங்களால் சிறப்பு ராஜயோகங்களும் உருவாகுது. ஸோ அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அந்த யோகங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. அதாவது புதன் சுக்கிரனுடைய சேர்க்கை காரணமாக லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் உருவாகுது. அப்புறம் சூரியன் சுக்கிரனுடைய சேர்க்கை காரணமாக சுக்கிரத்திய ராஜயோகம் உருவாகுது. அப்புறம் சூரியன் செவ்வாய் சேர்க்கை காரணமாக மங்களத்திய ராஜயோகம் உருவாகுது. அப்புறம் சூரியன் புதன் சேர்க்கை காரணமாக புதத்திய ராஜயோகம் உருவாகுது. இந்த மாதிரி கிரக சேர்க்கையால் நிறைய யோகங்கள் உருவாகுது. ஆக்சுவலி இப்படி உருவாகக்கூடிய யோகங்கள் தாக்கத்தால் சில நேரம் சில ராசிக்காரங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், அதிர்ஷ்டமானது பிரகாசிக்கும், நிதி நிலையில நல்ல உயர்வு ஏற்படும், மெயினாக வெற்றிகள் வந்து குவியும், முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் வீட்டு கதவை தேடி வரும். ஸோ அப்படி இப்போ பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள் மற்றும் ராஜயோகங்களால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசியில் உங்கள் ராசி வந்து இருக்கா என்பதை தெளிவாக உங்களுக்கு ஜோதிடர்கள் சொன்னதை சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து தனுசு ராசிக்காரங்க பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் உங்களுக்கான ராஜயோகங்களும் என்ன மாதிரி கிரக பயிற்சிகளும் இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ தான் உங்களுக்கான மெயினான பலன்களையே பார்க்க போகிறோம். ஆக்சுவலி தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி குருவின் அருளால் ஏற்றம் பெற்று ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த ஒரு விஷயம் என்ன, எதுலெல்லாம் ஏற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. புத்தாண்டில் இரண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் பிறந்துருச்சு. இந்த மாதத்தில் தனுசு ராசினருக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்கள், கவனமாக இருக்க வேண்டிய எங்கள் விஷயங்கள் குறித்து தெளிவாக சொல்ல போகிறேன். அதெல்லாம் இந்த வீடியோவில் வந்து வாங்க பார்ப்பீங்க. ஒன்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவேளையில் பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும். சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும். அப்படி இந்த பிப்ரவரி மாதத்தில் குரு பகவான் மிதுன ராசியில இருக்க போகிறார். சந்திரன் தன்னுடைய கடக ராசியில ஆட்சி வீட்டில் அமர்கிறார். சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே வந்து இந்த மாதத்தை நிறைவும் செய்கிறார். இதோடு கேது பகவான் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கிறார். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் ஆகியோர் மகர ராசியில அமர்ந்திருக்கின்றனர். மகரத்துல செவ்வாய் உச்சமடைகிறார். கும்பராசியில புதன் பகவானும் செவ்வாயும் அமர்கின்றனர். மீனத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அந்த வகையில இந்த பிப்ரவரி மாதத்துல தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத குறித்து பார்க்க போறோம். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்க ராசிக்கு என்ன பலன்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தனுசு ராசினருக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவின் வீட்டில் இருப்பதால் ஏராளமான நன்மைகள் இந்த மாதம் கிடைக்கும். குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் ஏராளமான நன்மைகள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கிடைக்கும். புதிய வீடு, மனை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வாஸ்து கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ சிறு பரிகாரங்கள் செய்து அதனை போக்கிக் கொள்வது நல்லது. அதோடு அதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இரட்டிப்பு வருமானம் உங்களுக்கு உண்டாகும். அம்மாவின் உடல் நலனில் உங்கள் ராசிக்காரங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சிலருக்கு அம்மாவுடைய கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்கள் லாபாதிபதி, பாக்கியாதிபதி, பஞ்சாதிபதி ஆகியோர் ஒன்று சேர்ந்து தனஸ்தானத்தில் அமர்கின்றனர். பூர்வீக சொத்தினால் வருமானமானது ஏற்படும். பூர்வ புண்ணியத்தால் வருமானம், செய்தொழில வருமானம் ஏற்படும். நல்ல வருமானங்கள் வரக்கூடிய மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு அமைகிறது. அதோடு வாழ்க்கை துணையால் கூடுதல் வருமானமானது வரும். திருமணம், காதல், திருமணம் செய்யக்கூடிய யோகமும் ஏற்படும். உங்களுடைய பேச்சில் இதனால் எப்போதும் டென்ஷன் இருக்கும். உடல்நல பாதிப்பால் டென்ஷனாக இருப்பீங்க. அதிலும் தொழில் வியாபாரம் மூலமாக நல்ல வருமானம் வரும். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான விஷயங்கள் கைகூடி வரும். வடபழனி முருகனை வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அதனால் இந்த டைம் அதை செய்ய மறக்காதீங்க. தனுசு ராசியில் பொதுவாக மூன்று கர்ம நட்சத்திரங்கள் இருப்பதால் எப்போது தர்ம காரியங்களை செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களை ஜெயங்கிறது ஏற்படும். இடம், நிலம், வீடு, தோட்டம் வாங்குவதற்கு யோகம் உண்டாகும். பணவரவு அற்புதமாக இருக்கும். இரட்டிப்பு லாபங்கள் பெறக்கூடிய யோகமும் உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நன்மை பயக்கும். ஏன்னா ஆரோக்கியத்தில் தான் சிறு சிறு பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தி ஃபஸ்ட்டே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பெரிய பாதிப்புகள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஸோ எந்த அளவுக்கு ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆபத்து இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கான பலன்கள். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க.